இது வந்து நம்ம ஹாஜியார் தெரு, கும்பகோணம் இந்த பஸ் ஸ்டாண்டு போகிற வழி. நேராக போய் நேராக போனால் அந்த பக்கம் போகலாம். ரைட்டில் கட் பண்ணினாலும் பஸ் ஸ்டாண்டு போகலாம். நேராக குளம் தாண்டி நேராக போனோம்னா அது மாயவரம் ரோடு, திருவிடைமருதூர் மாயவரம் அந்த ரோடு. இது பஸ் ஸ்டாண்ட் ரோடு. இங்கே ஹாஜியார் ரோடு எப்போதுமே டிராஃபிக் இருக்கும். இரவு வேளைகளில் மின் விளக்குகளால் வழியாக இருக்கும், நல்லாயிருக்கும். ஹாஜியார் ரோடு ஒரு பார்வை, பகல் காட்சி. ஓகே. அடுத்ததில் போயிருக்கியா ஒரு கால்குலேட்டர் வாங்கிட்டு போய்டுவோம். நான் போயிட்டு போயிட்டு தெரிஞ்சுட்டு.
கிலோ 50 ரூபா.